அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார், தோழர்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. ரமலான் நோன்பு ஒவ்வொரு முஸ்லீமாகிய நம் அனைவர் மீதும் கட்டாய கடமை. அதில் சிலர் நோன்பு நோற்பதிலிருந்து விலக்களிக்கப்பட்டிருக்காங்க. இந்த விதி விலக்கு நிரந்தர விலக்கு, தற்காலிக விலக்குன்னு ரெண்டு வகையாக இருக்குது. நிரந்தர விலக்கு உள்ளவங்க வேறு மாதங்களில் அந்த நோன்பை நோற்க தேவையில்லை. தள்ளாத வயதினர் இவர்கள் வந்து நிரந்தர விதி விலக்கு பெற்றிருக்காங்க. முதுமையின் காரணத்தால் நோன்பு நோற்க இயலாத நிலையில் இருப்பதால் எதிர்காலத்தில் நோன்பை கலா செய்ய முடியாது. ஏன்னா எதிர்காலத்தில் மேலும் அதிக முதுமையில் இருப்பாங்க. இவங்க ஒரு நாளைக்கு ஒரு ஏழைக்கு உணவளிக்கணும். இது வசதி உள்ளவர்களுக்கும் நடுத்தர வர்க்கத்திற்கும் சாத்தியமாகும். இதற்கு சாத்தியமில்லாதவங்க நம் சமுதாயத்தில் இருக்காங்க. இவங்க என்ன செய்யலாம்? இவங்க ஒன்றும் செய்ய வேண்டாம். ஏன்னா எந்த ஆத்மாவையும் அதன் சக்திக்கு மேலே அல்லாஹ் சிரமப்படுத்துறதில்ல. மேலும் ஒரு சஹாபி வேணுமெனே நோம்பை முறிச்சிட்டு நபியிடம் வந்தபோது அவரிடம் பரிகாரம் செய்ய எதுவும் இல்லை என்பதை அறிந்த நபி அவர்கள் அவருக்கு சலுகை வழங்கினாங்க. அல்லாவின் சொல்படியும் நபி வழியின் அடிப்படையிலையும் நோன்பு நோற்க சக்தி எற்றவங்க ஏழைக்கு உணவளிக்க சக்தி பெறலைன்னா அவங்க எந்த பரிகாரமும் செய்ய தேவையில்ல. அவர்கள் அல்லாவிடம் குற்றவாளிகளாக ஆக மாட்டாங்க. தீராத நோயுடையவர்கள் இவங்களும் நிரந்தர விலக்கு பெற்றவங்க. ஏன்னா நோன்பு நோற்பதினால் நோய் அதிகரிக்கலாம், மரணம் கூட ஏற்படலாம். ரெண்டாவது தற்காலிக விதிவிலக்கு. தற்காலிக விதிவிலக்கு பெற்றவங்க ரமலான் மாதத்தில் நோன்பை விட்டுட்டு வேறு மாதங்களில் அந்த நோன்பை நோற்கணும். இதில் யாரெல்லாம் வராங்க? பயணிகள், கர்ப்பிணிகள், பால் கொடுக்கும் தாய்மார்கள், நோயாளிகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடம் ஒரு சஹாபி கேட்காங்க, யா ரசூலல்லாஹ், நான் பயணத்தில் நோன்பு நோற்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அதுக்கு ரசூலா சொல்லுதாங்க, நீ விரும்பினா நோன்பை வை, விரும்பலைனா விட்டுரு. அப்போ சலுகை அளிக்கப்பட்டவங்க இவங்க எல்லாருமே. அப்போ அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா வேறு நாட்களில் அந்த நோன்பை கலா செய்யணும். நோன்பு நோற்க தடுக்கப்பட்டவங்க, அதாவது இவங்களுக்கு சலுகை இல்லை, நோன்பு வைக்கக்கூடாது. யாரெல்லாம்? மாதவிடாய் பெண்கள், குழந்தை பெற்று தீட்டு உள்ளவங்க. இவங்க வேறு நாட்களில் அந்த நோன்பை கலா செய்யணும். நபி அவர்கள் மனைவிமார்களில் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, மாதவிடாய் ஏற்பட்டு தூய்மை அடைந்தவுடன் விடுபட்ட நோன்பர் நபி அவர்கள் எங்களை கலா செய்ய ஏவுவார்கள். மாதவிடாய் என்பது ஏழு நாள் இல்லை. உணவு பழக்கம், உடற்கூறு, வயது, வாழ்கின்ற பிரதேசம் ஆகியவற்றை பொறுத்து தான் மாதவிடாய் என்பது இருக்கும். ஒரே கணக்கில் மாதவிடாய் வந்து வெளிப்படாது. சில பெண்களுக்கு ஓரிரு நாட்களில் நின்றும். நின்ன உடனேயே நம்ம நோன்பை நோற்கணும். ஒரு வாரம் ஆகலை அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. சில பெண்களுக்கு பதினஞ்சு நாட்கள் ஏற்படலாம். பதினஞ்சு நாட்கள் நின்றவுடன் அவங்க நோன்பை நோற்கணும். இஸ்திகாலா நோயின் காரணமாக கூட ஏற்படலாம். அந்த நோயின் காரணமாக ஏற்பட்டால் அவங்க அந்த நாளில் நோன்பு வைக்கலாம்.
ரமலான் மாதம் மாதவிடாய் தள்ளி போகணும் அப்படின்ட்டு சில பெண்கள் வந்து மாத்திரையை வாங்கி சாப்பிடுதாங்க. அதெல்லாம் செய்யக்கூடாது. அல்லாஹ் பெண்களுக்கு இயற்கையாக வழங்கிய தன்மையை மாற்றுவது அல்லாஹ்வுடைய திருப்தியை நம்மளுக்கு தராது. ஆண்களுக்கு எப்படி முப்பது நாள் நோன்பு நோற்று நன்மை கிடைக்குதோ அதே போல தான் அல்லாஹாலா நமக்கும் நன்மையை தரான். ஏன்னா யாருக்கும் சிறிதளவும் அல்லாஹாலா அநீதி இழைக்க மாட்டான். அல்லாஹ் நம் அனைவரையும் ரமலான் மாத நோன்பை நன்மையை அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருளணும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.